திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, லும் மயிலும் சேவலும் துணை.
நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் இன்றைக்கி நாம் 7வது நாள் பாடல் பாட போகிறோம். இந்த பாடலை நீங்கள் தினமும் விளக்கேற்றி வச்சுட்டு பாடுங்க. ஓய்வு கிடைக்கிற போது விளக்கேற்றி வச்சு வீட்டில் ஒரு முருகர் படத்தாண்ட அவருக்கு பூ சாத்தி ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு வச்சு, இல்லையா ஏதாவது உங்களுக்கு நைவேத்தியம் பண்ணம் இருந்தால் வடித்த சாதம் ஒரு கரண்டி அப்படி எடுத்து வச்சு நீர் விளாவிட்டு கூட நீங்கள் பூஜை பண்ணலாம். இதை தான் எடுத்துன்னு வந்து வைக்கணும்னு இல்லை, ஒரு மலர் சாத்தி அவர் வழிபாடு பண்ணால் போகிறோம். இல்லை வேல் பூஜை பண்ணுறவங்க இருந்ததுன்னா உங்களாண்ட என்ன முடியுமோ, உங்களால் முடியலைன்னா கூட ஒரே ஒரு கால் டம்ளர் பாலை ஊற்றி முருகப்பெருமானுக்கு சந்தனம் பொட்டு பூ எல்லாம் வச்சு அவருக்கு ஒரு நெய்வேத்தியம் ஏதாவது ஒன்று, ஒரு சின்ன கொஞ்சோண்டு கேசரி பண்ணி வைங்க, இல்லை ஒரு அரை டம்ளர் பாயசம் பண்ணி வைங்க. நைவேத்தியம்னு ஏதாவது ஒன்று வைக்கணும். அவள் இருந்தால் அவள் போட்டு பால் போட்டு சர்க்கரை போட்டு அதை வைங்க. ஏலக்காய் போட்டு, எது போட்டாலும் ஏலக்காய் போட்டு வைங்க. ஏலக்காய் தான் வாசனை பொருள் தான் ஈர்ப்பு சக்தி. பகவானுக்கு எது செய்தாலும் நம்ம வாசனை பொருளுங்க போட்டால் தான் அதுக்கு மனம் கொடுத்தா தான் அது நல்லாயிருக்கும். அது மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். இல்லை எனக்கு கேட்க தான் முடியும் அப்படின்னா கண்ணை மூடிக்கின்னு முருகப்பெருமான் நல்லா தியானம் பண்ணிக்கின்னு கேளுங்க. இப்படி செய்தால் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யாரையும் சொல்லலை. மனம் உருகி மனம் உருகி நீங்கள் நினச்சி வேணுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு துணை செய்வார். உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி பண்ணுவார். ஏன்னா நாம் எப்படியெல்லாம் நினைக்கிறோமோ அப்படி தான் தெய்வம். நாம் இப்படி நினச்சா அவங்க தான் நம்மளுக்கு எந்த ரூபத்தில் நம்ம நினைக்கிறோமோ அப்படியெல்லாம் நம்மளுக்கு வந்து துணை செய்வார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வாங்க இப்போ நம்ம பாடலை பாடுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
லைக் பண்ணுங்க,
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இப்போ கந்தர் அனுபூதியும் கொண்டு வந்து சேர்க்குறேன். ஏன்னா திருப்புகழில் இன்னும் நிறைய பாடல்கள் இருக்குது. நாம் இது அடுத்து என்ன இருக்குது என்ன இருக்குதுன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு திருப்புகழ் மிச்சம் மீதியெல்லாம் அப்புறம் பாடுவோம். சரியா? இப்போ உங்களுக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து சேர்க்குறேன். எளிமையான முறையில் உங்களோட வந்து நானும் பாடி தெரிஞ்சுக்கிறேன். வாங்க இப்போ நம்ம பாடுவோம்.
திருச்சிற்றம்பலம். கெடுவாய் மனனே கதி கேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. கெடுவாய் மனனே கதி கேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. இதுக்கான பதவுரை. மனனே, ஏ மனமே,
கெடுவாய்
கெடுவாய் நீ கெட்டு வீணே ஒழிகின்றாய். கதி கேள், நீ உய்யும் வழியை கூறுகின்றேன் கேட்பாயாக. கரவாது இடுவாய், இறப்பவர்களுக்கு ஒலிக்காமல் தானம் செய்வாயாக. வடிவேல் இறைத்தாள் நினைவாய், வேலாயுத கடவுளின் திருவடிகளை தியானிப்பாயாக. நெடுவேதனை, நீண்ட பிறவி துன்பத்தை தூள்படவே சுடுவாய்.
பொடியாக்கி
பொடியாக்கி ஞானக்கினியால் சுட்டு எரிப்பாயாக. வினை யாவையும் விடுவாய் விடுவாய், வினைகள் யாவையும் விட்டு விடுவாய். எப்படி சொல்கிறார் பார்த்தீங்களா? முருகப்பெருமான் நம்மளுடைய தீவினையெல்லாம் கெட்ட கர்மாக்களை எல்லாம் ஞான அக்கினியால் சுட்டு எரிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் சொல்கிறார். ஏன்னா அவரே அக்னியில் நெருப்பில் தானே பிறந்தார், நெற்றிக்கண்ணில் பிறந்தார். நெற்றிக்கண்ணில் என்ன வரும்? நெற்றிக்கண்ணை திறந்தால் நெருப்பு தான் வரும். ஆகையினால் அந்த நெருப்பில் பிறந்த முருகப்பெருமானை நாம் அவர் அக்னியில் பிறந்தாலும் சொல்லுவாங்க அவர் கோவக்காரன். கோவக்காரன்லாம் இல்லை, நம்ம வீட்டு வேலைக்காரன். நம்ம வேலைக்காரனாக கூப்பிட்டா வேலைக்காரன், குழந்தையாக கூப்பிட்டா குழந்த. நம்ம எப்படியெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ அப்படியெல்லாம் நம்மளுக்கு வந்து அருள் பாலிக்கக்கூடியவர். எனக்கு எங்கள் அப்பனை கூப்பிட்டு கூப்பிட்டு எனக்கு முருகப்பெருமானும் எனக்கு அப்பனாக தான் தெரிகிறார். முருகா முருகா என் அப்பனேன்னு தான் நான் சொல்லுவேன் கண்டி எனக்கு வேறு வர்றதே கிடையாது. அது என்னவோ சின்ன போதுலேருந்தே அப்பனே அப்பனே முருகா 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 அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த மாதிரி நாம் எப்படியெல்லாம் நினைக்கிறோமோ அப்படியெல்லாம் நமக்கு வந்து துணை செய்வார். அதை அருமையாக அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு.
இப்போ நம்ம பாடலை மறுபடியும் பாடுவோம். கெடுவாய் மனனே கதி கேள் கரவாது எடுவாய் வடிவேல் இறைத்தால் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. இந்த பாடலை விடாத பாடுங்க, பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ஓம் நமச்சிவாய.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாம் இதுக்கப்புறம் நிறைய பாடல்கள்லாம் இருக்குது. முருகப்பெருமானுடைய நேரடியாக சித்தர்களுடைய அருமையெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் கொண்டு சேர்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் சித்தர்கள்லாம் எப்படியெல்லாம் வழிபட்டாங்க முருகப்பெருமானை, முருகனுடைய நம்ம குமரகுருபர சாமிகள், அப்புறம் பாம்பன் சுவாமிகள், இப்படிலாம் முருகப்பெருமானுடைய புகழை எப்படியெல்லாம் பாடியிருக்கிறாங்கன்றதை காலப்போக்கில் நம்ம பார்ப்போம். இப்போ ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.